மேகா, ஓகேவா? மேகா தானே? எஸ், மேகா விஜே அப்படின்னு கொடுத்துருக்கிறீங்க. வணக்கம் ஐயா, என்னுடைய பெயர் மனோஜினி, பிறந்த நேரம் 3:30 PM, பிறந்த தேதி 16/7/99, பிறந்த ஊர் மதுரை. எனக்கு எப்போது திருமணம் நடக்கும்? என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா? சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் அப்படின்னு கொடுத்துருக்கிறீங்க. சரி, ஜாதகம் பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகம் எப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுடைய ஜாதகம் 16/7/99, 16/7/99. Okay, time 3:30, 3:30 AM PM. Right, Madurai தானே? மதுரை. ஒரே ஒரு நிமிஷம் சார், லைவ் கரெக்டாக வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்க சரிங்க. 16/7/99 3:30 PM Madurai. Manojini Megha Vijay அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஜாதகம் விருட்சிக லக்னம், சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம். ஸோ இப்போ நடக்கும் தசா புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய திசை தான் போயிட்டு இருக்குது. ஸோ சூரிய திசையில புதன் புத்தி வர்ற ஏப்ரல் 2024 வரைக்கும் புதன் புத்தி, சூரிய திசை புதன் புத்தி. ஸோ புதன் உங்களுக்கு எங்க உட்கார்ந்துருக்கார்? 9ஆம் பாவகத்துல உட்கார்ந்துருக்கார் புதன். சூரிய புத்தி ஓகே. அண்ட் புதன் புத்தி, புதன் 15 ராகு இல்ல புதன், அடுத்தது கேது சனி, ஜாதகத்தின் நட்சத்திரம் எஸ் சனி விட்டீங்களா? கேது, சுக்கிரன், சந்திரன். கொஞ்சம் பொறுக்கணுமா, உங்களுக்கு டிலேவா தான் இருக்குது. முக்கியமா பாருங்க, இன்னைய காலகட்டம் சூரிய திசை கடைசி சுக்கிர புத்தியில தான். ஸோ ஆகஸ்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு திருமணத்திற்கான காலகட்டம். ஜாதகம் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க.
ஓகேவா? ஸோ இதுதான் ஜாதகமா. ஸோ ஜாதகத்தை பாருங்க. விருச்சிக லக்னம், சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம், நடக்கிற திசை சூரிய திசையில புதன் புத்தி போகுது. உங்க ஜாதகத்துக்கு நான் அடிக்கடி சொல்றதுதான், மேஷ லக்னம் விருச்சிக லக்னத்திற்கு திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் எது? சுக்கிரன். ஸோ அந்த சுக்கிரன் எங்க உட்கார்ந்திருக்கார்? 10ஆம் பாவகத்தில் பகை வீட்டில் பகை கிரகத்தோட நிஷ்பலத்தோடு உட்கார்ந்திருக்கார். அப்ப எப்படி இருக்கு? பலம் குறைவாக குறைவாக அதனுடைய செயல்களும் குறைவாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? இருந்தாலும் கேந்திர பலம் ஏறி நிக்குது அப்படின்னு எடுத்துக்கணும் ஓரளவுக்கு. சரிக்கா? அப்ப சந்திரன் 13, சுக்கிரன் 8. எஸ், ஓகே. இருந்தாலும் வளர்பிறை சந்திரன் இருந்தபோது தப்பு கிடையாது. இங்க சந்திரனோடு சுக்கிரன் இணைவது பகை கிரகத்தோடு இணைஞ்சாலும் பகை வீட்டுல இருந்தாலும் இந்த இடத்துல சந்திரனோடு இணைந்த கிரகங்கள்லாம் நன்மை கொடுக்கும். First point. ஏன்? இந்த ஜாதகத்திற்கு விருச்சிக லக்னத்திற்கு 9ஆம் பாவகாதிபதி சந்திரன். ஸோ இந்த சந்திரன் உச்சமாகி ஆட்சியாகி அதனுடைய கேந்திரத்துல அதனோட அதியோகத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் நன்மை கொடுத்துரும். சரிங்களா? இது ஒரு ஸ்பெஷல் வந்து விருச்சிக லக்னத்திற்கு இருக்கிறதுலே பெஸ்ட் லக்னம் அப்படின்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் இருந்து சந்திரன் பலமா இருந்து அதனுடைய அதியோகம் கேந்திரம் இது போன்ற அமைப்புகள் அந்த குரு புதன் சம்திங் இதெல்லாம் மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா வேலை செஞ்சிடும். அது முக்கியமா குரு வந்துச்சுன்னா இன்னும் சூப்பர். ஏன்? குடும்ப பாவக அதிபதி, குழந்தை பாக்கியம், பொருளாதாரம் இதெல்லாம் அருமையா கொடுத்துரும், எந்த ஒரு தடை இல்லாம. அப்படி ஒரு சிறப்பான ஒரு லக்னம் விருச்சிக லக்னம். ஸோ அப்படிப்பட்ட சந்திரன் உங்களுக்கு 10ஆம் பாவகத்தில் இருப்பது பகை வீட்டுல இருந்தாலும் பெருசா பாதிக்க வேணாம். சரிங்களா? அண்ட் then குரு பார்வை இருக்கா அப்படின்னா எஸ், குரு பார்வை பெருசா இல்லைனாலும் பரவாயில்ல, இங்க சந்திரனோடு இணைஞ்சிருந்தாலும் ஓகே. இப்ப நடக்கிற புத்தி உங்களுக்கு திருமணத்தை கொடுக்குமா அப்படின்னா இல்லை அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்ததாக கேது புத்தி இல்லை, அதுவும் கிடையாது. சுக்கிர புத்தி தான். சுக்கிர புத்தி வர ஆகஸ்டுக்கு அப்புறம் நடக்குது. ஸோ ஆகஸ்டுக்கு அப்புறம் திருமணத்துக்கான காலகட்டம் தான் இருந்தாலும் கோச்சாரத்தில் சனியினுடைய பார்வை விழும். சரிங்களா? ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரா கோச்சாரத்துல கும்பராசியில? அப்ப அந்த சனியினுடைய பார்வை சுக்கிரன் மேல விழும்போது என்ன ஆகுது? சுக்கிரனுடைய காரகத்துவங்களை தடை பண்ணுது, தாமதம் பண்ணுது. அப்ப அந்த நேரத்தில் வரன்கள் வரும். ஆனா என்ன, நமக்கு கொஞ்சம் ஒரு மன ஆசிலேஷன்ல இருக்கக்கூடிய வரனாக வரும். ஓகேவா? ஸோ நீங்க அதை பார்த்துக்கணும். ஏஜ் உங்களுக்கு இன்னைய காலகட்டம் மேரேஜ் பண்றதுக்கான ஓகே எல்லாமே இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கான டைம் வந்துருச்சு. நீங்க மேரேஜ் எப்போ அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. இன்னைய காலகட்டம் ஆகஸ்டுக்கு அப்புறம். அதற்கு விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? சூரியன் விட்டுனா அடுத்து சந்திர திசை வருது. சந்திர திசையில பாத்தீங்கன்னா கூட சந்திர திசை எகைன் உங்களுக்கு சந்திர திசையில கூட பாத்தீங்கன்னா ஆமா, சந்திர தசை ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக சுக்கிர புத்தியில நடந்துரும். ஏன்னா ஆகஸ்ட் 24லேருந்து அடுத்த ஆகஸ்ட் 1 இயர் இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக சுக்கிர புத்தியில மேரேஜ் முடிஞ்சிடும். ஏன் நான் அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்றேன் அப்படின்னா, இந்த 25லயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி நடந்துரும். சனி ஆல்மோஸ்ட் பார்டருக்கு போயிடும். கும்பராசியில 22 23 டிகிரிக்கு போயிடுவார். ஸோ சுக்கிரன் எத்தனை டிகிரி நிற்கிது? 8 டிகிரி நிற்கிது. ஸோ அப்போ அதனால சனியினுடைய கதிர்வீச்சிலேருந்து சுக்கிரன் தப்பிச்சிருவாரு. ஓகேவா? ஸோ அதனால அந்த ஒரு அடிப்படையில் அன்னைய நேரத்தில் சுக்கிரனுடைய தொடர்பு வரும்போது திருமணம், தாம்பத்தியம் அது போன்ற அமைப்புகளில் சுக்கிரன் வழி விட்டுருவார். ஸோ அதனால கன்ஃபார்மாக ஆஃப்டர் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் நல்லா இருக்கு. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சூப்பராக இருக்கும், கவலைப்படாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. 7ஆம் பாவகம் சுத்தமாக நிற்கிது. 7ஆம் பாவகத்துக்கு செவ்வாய் பார்வை இருந்தாலும் பரவாயில்ல. 7ஆம் பாவகத்துக்கு சந்திரனோடு இணைஞ்சு நிற்கிது, அது ஒரு பாயிண்ட் போதும், உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை உண்டு. 2ஆம் பாவகத்திற்கு எந்த ஒரு பாவக தொடர்பும் இல்லை. 2ஆம் பாவகாதிபதி உங்களுக்கு 6ஆம் இடத்தில் சனியோடு இணைஞ்சு நிற்கிது. ஸோ அது ஒன்றும் பெருசாக கெடுதலை பண்ணாது, கவலைப்பட வேணாம். சரிங்களா? ஸோ அதனால கன்ஃபார்மாக உங்களுக்கு 7ஆம் பாவகாதிபதி நல்லா நிற்கிறதுனால நல்ல திருமண வரன் வரணும் அப்படிங்கிறதான் அர்த்தம். ஓகேவா? ஆஃப்டர் ஆகஸ்ட் 2024க்கு அப்புறம் அந்த அமைப்பு வருது அப்படின்னு எடுத்துக்கோம். ஓகேங்களா? ரைட், நன்றி.